Welcome to our channel. நீங்கள் பார்க்க போகிறது மீன் குழம்பு, வெள்ளைக்கிழங்கா மீன் குழம்பு. இதுக்கு வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு வெந்தயம் ஒரு முக்கால் டீஸ்பூன் தாளிச்சிட்டு வெங்காயம் ஒரு பெல்லாரி வெங்காயம் வந்து மீடியம் சைஸ் வெங்காயம் அரிஞ்சு போட்டிருக்கேன். 3 பல் பூண்டு போட்டிருக்கேன். ஒரே ஒரு பச்சை மிளகாய் தாளிக்க. வெங்காயம் ஒரு கண்ணாடி பதத்துக்கு வதங்கிட்டோம். ஒரு 2 மீடியம் சைஸ் தக்காளி போடணும். இது வந்து நல்லா வதங்கணும். குழம்புக்கு அரைச்ச மசாலா, வெங்காயம் ஒரு சின்ன வெங்காயம், வெள்ளாரி வெங்காயம் தான் சின்ன வெங்காயம், அப்புறம் தக்காளி ஒரு தக்காளி சின்ன தக்காளி, அப்புறம் 2 பச்சை மிளகாய், அப்புறம் வந்து 1 டீஸ்பூன் மிளகு, 1.5 டீஸ்பூன் சீரகம், 6-7 பல் பூண்டு, கருவேப்பிலை கொஞ்சம் ஒரு அரை கைப்பிடி போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். இந்த மசாலா வந்து டேஸ்ட்டாகவும் இருக்கும், உடம்புக்கு நல்லது. குழம்பு வந்து அவ்வளோ ருசியாக இருக்கும் இந்த மசாலா போட்டால். போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் 3/4 டீஸ்பூன் போட்டிருக்கேன். மசாலா நல்லா வதங்கிடுச்சு. மஞ்சத்தூள் 3/4 டீஸ்பூன் போட்டிருக்கேன். இது வந்து தனியாத்தூள். தனியாத்தூள் வந்து 3 டீஸ்பூன் போட்டிருக்கேன். இது வெறும் மிளகாத்தூள், இதுவும் வந்து ஒரு 3 டீஸ்பூன் போட்டுக்கலாம். ஏன்னா குழம்பு கொஞ்சம் கலர் காரம் வரும், அதனால 3 டீஸ்பூன் போட்டுக்கலாம். சால்ட்டு தேவைக்கேற்ப ருசிக்கேற்ப சால்ட்டு போட்டுக்கலாம். இது வந்து நான் தனியாத்தூளில் வந்து சாமான்லாம் போட்டு அரைச்சிருக்கேன். கடுகு, மிளகு, சீரகம், வெந்தயம், இது விரலி மஞ்சள், அதுக்கப்புறம் வந்து சுக்கு, இதெல்லாம் போட்டு அரைச்சிருக்கேன். அதனால ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மிளகாத்தூள் வந்து வெறும்னு அரைச்சி வச்சுக்கிட்டேன். வெறும் தனியாத்தூளில் மட்டும் சாமான் போட்டு அரைச்சிட்டு மிளகாத்தூள் வந்து வெறும்னு போட்டு அரைச்சிட்டேன். நம்ம தேவைப்பட்ட காரம் வந்து ஏற்றியோ இறக்கியோ நம்ம பண்ணிக்கலாம். அதுக்காக கூட வந்து உடம்பு சரியில்லாதவங்க, குழந்தைங்க, ப்ரெக்னென்ட் உமன் எல்லாருக்கும் வந்து நம்ம அவங்கவுங்களுக்கு ஏற்ற மாதிரி செய்துக்கலாம் அப்படின்றதுக்காக இந்த மாதிரி அரைச்சி வச்சுருக்கேன். வேணுன்றவங்க கேட்டிங்கன்னா நாங்கள் அரைச்சி கொடுப்போம். இப்போ கொதி வரட்டும், புளி கரைச்சி ஊற்றிக்கலாம். இது தண்ணி. இப்போ ஒரு சின்ன எலுமிச்சம் சைஸு புளி ஊற வச்சுருக்கேன், இதை ஊற்றிக்கலாம். இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை போட்டிருக்கேன். புளி ஊற்றி வச்சு எல்லாம் போட்டாச்சு. இப்போ நம்ம அந்த புளியை வந்து மசாலா இதோட சேர்கிற அளவுக்கு கொஞ்சம் லேசாக கலக்கி விட்டுட்டு, இந்த குழம்பு வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஒரு தடவை இதே மாதிரி பண்ணி பாருங்கள், அப்புறம் விடவே மாட்டீங்க. இப்போ வந்து தட்டு போட்டு மூடிடலாம். நல்லா கொதி வந்ததும் மீன் போட்டு தட்டு போட்டு மூடிடுறேன். கொஞ்சம் வந்து மீடியம் சைஸில் இது மீடியம் இதில் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கொதி வந்ததும் மீன் போட்டுக்கலாம். குழம்பு நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ மீனை போட்டுக்கலாம். வெள்ளைக்கிழங்கா மீன் குழம்பு சூப்பராக இருக்கும், டேஸ்டியாக. இப்படியே வந்து நல்லா குலுக்கி விட்டோம்னா அது உள்ளே போயிடும் நல்லா. இப்படியே திறந்தே நல்லா கொதித்து ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிச்சதுன்னா மீன் குழம்பு ரெடி. இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து இதான் வெள்ளை கிழங்கா மீன் குழம்பு, மீன் வறுவல்.